எல்லாரும் சொன்ன ஒரு எக்ஸ்டென்ஷனா ராஜா சார் பேசுறது அவங்க எல்லாம் பேசுறதை கேட்பாங்க நான் அவருக்கு தெரியாம எப்போ போனாலும் இந்த கேமரா ஆன் பண்ணிட்டு அப்படியே வச்சுக்காந்துட்டேன் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் இந்த டைரக்டர் அவங்க விஷன் என்ன அதுக்கு நான் என்ன நான் எப்படி கான்ட்ரிபியூட் பண்ண போறேன் வாட் இஸ் மை கான்ட்ரிபியூஷன் டு அந்த லைக் டிஸ்லைக்கு ஐடியாலஜி டிஃபரன்சஸ் அதை பற்றியெல்லாம் அவருக்கு படுறது கிடையாது நீ சொல்லு நான் செய்யறேன் ஆனால் நீ கரெக்டா சொல்லு வாட் யூ வாண்ட் க்ளியராக சொல்லு அப்படின்னு நமக்கு கிளாரிட்டி இருக்காது பாபா பா எட்டு நாள் வாங்க அப்படின்னு ஷூட்டிங் கூப்பிட்டு போனேன் சேதுவை இந்த செகண்ட் பார்ட் அன்னைக்கு ஷூட்டிங் முடிக்கும்போது எவ்வளோ நாள் ஆச்சு ஃபஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் ரெண்டும் சேர்த்துன்னு கேட்டேன் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி செவன் டேஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதில் அதில் வந்து சேது எப்படியும் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டேஸாவது குறைஞ்சது நடிச்சிருப்பாரு ஷூட் பண்ணுறதை நிறுத்திக்கிறேன்னு தான் சொன்னேனே தவிர ஷூட்டிங்கை முடிக்கிறேன்னு சொல்லலை ஏன்னா முடியல இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு நான் தான் யார் பேரும் சொல்லலன்னு சொல்லிட்டேனடா ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா எல்லாரும் தானடா தேங்க்யூ ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு நிறைய உழைப்பு தேவை அந்த உழைப்பு வந்து ஒரு சிலருடைய விஷன் மேலே மற்ற எல்லாரும் ப்ளைண்டாக வைக்கிற ஃபெய்த்து அது அந்த அந்த ஃபெய்த்து தான் அந்த உழைப்பு தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணோம் அண்டு நாங்கள் இந்த படத்துக்கு அதாவது இந்த கதைக்கு படம் இல்லை விடுதலைன்ற இந்த கதைக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது வந்து டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஸோ ஃபோர் இயர்ஸ் ஒரு ப்ராஜெக்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது இந்த படத்தில் நடிக்கும்போது கல்யாணம் பண்ணவங்க குழந்தை பிறந்து குழந்தைய ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க அவ்வளோலாம் நடந்துருக்கு அவ்வளோ காலம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் அண்டு இவ்வளவு இவ்வளவு காலம் ஒரு ஒரு கதை ஒரு ஐடியாலஜி அதை அதை அந்த ஐடியாலஜியை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுற ஒரு டீம் அந்த டீமோட ப்ளைண்ட் ஃபெய்த்தில் ட்ராவல் பண்ண ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது பேர் ஸ்டார்டிங் ஃப்ரம் த ப்ரொடியூசர் எல்லோருமே இது இந்த ஜேர்னியை வந்து ரொம்ப முழுசாக மனப்பூர்வமாக ஒர்க் பண்ணது ஒரு ரொம்ப கமிட்மெண்ட்டோடு பண்ணது லாஸ்ட் டைம் வந்து நான் லிஸ்ட் எழுதி எல்லாேர் பேரையும் படித்தேன் அப்போது கொஞ்சம் டைம் இருந்தது இப்போ சுத்தமாக எனக்கு டைம் இல்லை வெரி ப்ரீ ஆக்கியூபைடு வித் த ஃபைனல் ஒர்க் படம் முடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கோம் நாங்கள் அதனால் ஐம் வெரி ப்ரீ ஆக்கியூபைட் பட் இருந்தாலும் ஆஸ் ஆல்வேஸ் ஐ எம் வெரி வெரி கிரேட்ஃபுல் ஃபார் த டீம் சினிமா மாதிரியான ஒரு ஒர்க் வந்து கீழிருந்து மேலே வர்றது ஒரு டைரக்டரோட விஷனுக்கு மேலேருந்து கீழே ஒர்க் பண்ணுறது அது பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும் ஆனால் வந்து ஒரு செட் அசிஸ்டன்ட்டு கரெக்டாக ஒர்க் பண்ணுறதும் ஒரு கார்பண்ட் கரெக்டாக ஒர்க் பண்ணுறதும் ஒரு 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 ஹேர் ட்ரெஸர் கரெக்டாக ஒர்க் பண்ணுறதும் தான் ஃபைனலாக அந்த டைரக்டரோட விஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணும் ஸோ அப்படி எல்லாரும் ஒர்க் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் எப்போதும் போல் ஐம் வெரி வெரி கிரேட்ஃபுல் நன்றியெல்லாம் இல்லை அதை தாண்டி ஐ அம் வெரி கிரேட்ஃபுல் ஏன்னா வந்து நானே பல இடங்களில் சொல்லியிருக்கேன் நான் சொல்லனாலும் கூட இருக்கவங்க சொல்லுவாங்க என்னோட அசிஸ்டன்ட் டெரெக்டர்ஸ் மாதிரி என்னோட டீம் மாதிரி அசிஸ்டன்ட் டெரெக்டர்ஸ் இல்லை என்னோட அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கட்டும் ஆர்ட் ஆர்ட் டிரெக்டருடைய அசிஸ்டன்ஸாக இருக்கட்டும் எங்கள் ஸ்பாட்டில் எல்லாருமே என்னோட அசிஸ்டன்ஸாக தான் ஒர்க் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு டீம் எங்கேயுமே பார்க்க முடியாது ஏன்னா நார்மலாக அசிஸ்டன்ட் டெரெக்டர்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும் இன்றைக்கி வந்து இந்தந்த சீன்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு இருக்கும் அதுக்கு இந்தந்த ஆர்டிஸ்ட் வருவாங்க இந்தந்த ப்ராப்ஸ் இருக்கும் இதெல்லாம் இருக்கும் அப்படி தான் ஒர்க் பண்ணுவாங்க ஆனால் எங்கள் டீம் எப்படி ஒர்க் பண்ணுன்னா ஓகே இன்னைக்கு இந்த ஆர்டிஸ்ட் வர சொல்கிறாரு அப்போ இந்த சீன்லாம் இருக்கும் அப்படி இல்லைன்னா இந்த லொக்கேஷன் நம்ம போகிறோம் அப்போ அந்த சீன்லாம் இருக்குமோ எந்தெந்த பீரியடெல்லாம் இருக்கும் இப்போ நான் திடீர்னு போயிட்டு அதுதான் இன்றைக்கே சொன்னனே அந்த பீரியட் செவன்டிஸில் வரணும் இது அப்படின்னா ரெடியாக இருக்குது ஓ ரெடியாக இருக்கா ஓகே அப்பா அது சிக்ஸ்டீஸ் ஆ அதுவும் ரெடியாக இருக்குது இந்த மாதிரி அவங்களே பாதி கோ கிரியேட்டர்ஸா இருந்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் ஒர்க் பண்ண முடியும் அண்ட் இந்த மாதிரி இந்த கண்டிஷன்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க தே தெம்செல்ஸ் ஆர் டிரெக்டர்ஸ் அவங்க இப்போ நம்ம கூட நம்மளை அசிஸ்ட் பண்ணுறாங்களே தவிர அவங்களே வந்து எல்லா டெசிஷன்ஸும் மோஸ்ட் ஆஃப் த டெசிஷன்ஸ் எடுத்து தான் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஒரு டீம் இல்லைன்னா என்னால் வந்து ஒரு டெரெக்டர்னு பேர் வாங்கவே முடியாது ஏன்னா வந்து ஐ எம் வெரி ஸ்கேட்டர்ட் என்னோட இங்கே ஒன்று பண்ணுவேன் அங்கே ஒன்று பண்ணுவேன் அங்கே ஒன்று பண்ணுவேன் இதெல்லாம் ஒன்றா கட்டி இழுக்கிறது வந்து என்னோட டீம் தான் அவங்க தான் வந்து அதை ஒழுங்குபடுத்தி வைக்கிறாங்க ஸோ ஐ எம் ரியலி கிரேட்ஃபுல் டு ஹாவ் அ டீம் லைக் திஸ் அண்டு இந்த இதனுடைய எக்ஸ்டென்ஷனாக தான் எனக்கு வந்து வேல்ராஜும் ஜாக்சனும் ராமரும் இருக்காங்க இவங்களும் வந்து இப்போது நான் கிட்ட வந்து ஜாக்சன் எனக்கு அந்த ஒரு அந்த ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் வேணும் அந்த இது இது வேணும் ஏதாவது பண்ணிவிடுங்க அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அவர் வந்து ப்ரொடியூசர்கிட்ட பட்ஜெட் கேட்குறதுலேருந்து டைம் எடுத்துக்கிறதுல எல்லாம் அவர் பண்ணிடுவார் ஷூட்டிங்கு ஷூட்டிங் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செட்டு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்பேன் வந்து ஒரு தடவை பாருங்கன்னு சரி முடிஞ்சிட்டு உடனே முடிஞ்ச உடனே சொல்லுங்கள் நான் வந்து பார்க்கறேன்னுவேன் நான் நார்மலாக ஒரு லொக்கேஷன் பார்க்குற மாதிரி தான் போவனே தவிர நாமளாக ஒரு டேரெக்டர் வந்து எனக்கு செட்டில் இதெல்லாம் வேணும் இதெல்லாம் வேணும் அப்படி போக மாட்டேன் அவர் ஆக்சுவல் லொக்கேஷன் பார்த்துட்டு இந்த லொக்கேஷன் இப்படி இருக்குது இதெல்லாம் நான் இங்கே எங்கே கேமரா வச்சுக்கிறேன் அவர் வரும்போதே சொல்லிடுவார் இங்கே வந்து போனால் இது மேலே கேமரா ஏற்றுவான் அதை வந்து ஸ்ட்ராங்காக போட்டுக்கலாம் அது வந்து அந்த கோடா வைக்கிறதுக்கு அடிச்சுக்கோங்க அப்படின்டுவார் அவர் ஸோ தட்ஸ் ஹவு இட் ஒர்க்ஸ் எல்லாருமே வந்து என்னுடைய ஸ்கேட்டர்ட் தாட் ப்ராசஸ்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருந்து டீசன்டான ஃபில்ம்ஸ் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க ஸோ ஐம் வெரி கிரேட்ஃபுல் டு ஹேவ் அ டீம் லைக் திஸ் இந்த டீமில் மை மை என்ன சொல்றது என்னுடைய மை கிரேட்டஸ்ட் கிரேட்ஃபுல்னஸ் இஸ் டு ஹாவ் ராஜா சார் இன் திஸ் டீம் ஏன்னா வந்து நார்மலாக வந்து மியூசிக் நான் ஜிவியோட ஒர்க் பண்ணியிருக்கேன் சந்தோஷோட ஒர்க் பண்ணியிருக்கேன் சந்தோஷ் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுவார் ஜிவி ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுவார் ராஜா சார் வந்து சரி வெற்றிமாறன் நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் நைன் ஓ கிளாக் வந்துடுங்க நான் நைன் டென்னுக்கு போனேன்னா ஒரு இந்தாங்க இதை கேளுங்கன்னுவார் நாலு டியூன் ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பார் அந்த டென் மினிட்ஸில் நாலு டியூன் ரெடி பண்ணி வச்சுருப்பார் அவர் அண்ட் ஈஸ் வெரி பங்க்சுவல் விச் இஸ் அ லிட்டில் அன் என்ன சொல்றது எனக்கு அவ்வளோ கன்வீனியன்ட் கிடையாது அது கொஞ்சம் இன்கன்வீனியண்டாக இருக்கு எனக்கு ஆனால் இன்னைக்கு காலையில் நைன் ஓ கிளாக் வரேன்னு நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கால் பண்றாரு என்ன வெற்றி மாறேன்னு என்ன இன்னும் வரல சார் சார் வந்துகிட்டே இருக்கேன் சார் அப்படின்னு அவசர அவசரமாக போனேன் ஸோ எனக்கு வந்து ஒரு அந்த மியூசிக் சைடில் எனக்கு எதுவுமே கவலையே இல்லை நான் யோசிக்கவே மாட்டேன் அவர் சார் இந்த மாதிரி ஒரு சாங் சார் ஆ ஓகே இந்த மனசில் சாங் அப்படிதான் ஒரு சார் நான் வந்து ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருக்கேன் சார் ஐ திங்க் ஒரு ஒரு சின்னதாக ஒரு சாங் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது சார் அந்த சீக்வன்ஸ் காட்டுறேன் அப்படின்னா சரி காட்டுங்கன்னாரு நான் காம்ச்சேன் அதில் இந்த புரொட்டாகனிஸ்ட் வந்து அந்த ஃபீமேல் புரோட்டாக லீட் கிட்ட புரொட்டாகனிஸ்ட்டே அவன் இருக்கான் பேசும்போது எனக்கு இது இந்த இடத்துல பேசலாமான்னு தெரியல ஆனால் பேசாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது ஒரு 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 மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான் அந்த சீன்லாம் பார்த்தாச்சு ஒரு டூ டேஸ் கழிச்சு ரெக்கார்டிங் கம்போஸிங் உட்காரலான்னு சொன்னார் ஒரு அஞ்சாறு டியூன்ஸ் கம்போஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு சீன் ஒரு ஒரு டியூன் டிசைட் பண்ணோம் நெக்ஸ்ட் மார்னிங் அவர் கால் பண்ணார் இல்லை வெற்றி மாறன் நான் அதை யோசித்தேன் நான் வேற ஒன்று பண்ணியிருக்கேன் நீங்கள் வாங்க அப்படின்னாரு ஆக்சுவலாக நான் அவருக்கு காமிச்சேன் எனக்கு அந்த சீன் மறந்துருச்சு இவர் டியூன் பண்ணிட்டு லிரிக் எழுதிட்டார் மனசில் மனசில் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரியாக இருக்கு நல்லா இருக்கு சார் நான் அப்போ சொன்னார் அந்த சீனில் அவன் சொல்கிறான்ல அதனால தான் அது அப்படின்னு ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நான் அசிஸ்டன் டேரக்டராக ஒர்க் பண்ணும்போதே நோட் பண்ணியிருக்கேன் ராஜா சார் வந்து பட ரீல் ஒரு தடவை பார்ப்பாங்க பார்த்துட்டு நோட்ஸ் எழுத போயிட்டு திரும்பி வந்து என்ஜினியர்கிட்ட சொல்லுவார் அந்த அந்த இருபத்தி நாலாவது அடி ஃபோர்டீன்த் ஃப்ரேம்லேருந்து சிங்க் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னுவார் கரெக்டாக அங்கேருந்து வச்சா அந்த மியூசிக் கரெக்டாக இருக்கும் அந்த சேஞ்சோ ஒரு கரெக்டாக இருக்கும் ஸோ அவ்வளோ மெமரியோட அவ்வளோ ஷார்ப்பாக ஒர்க் பண்ணுவார் அதை நம்ம நேரில் பார்க்கும்போது இருந்து பார்க்கும்போது அந்த அந்த மைண்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது வந்து இட் இஸ் அ கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிதான் சொல்ல எனக்கு ரொம்ப அண்ட் எல்லாரும் சொன்ன ஒரு எக்ஸ்டென்ஷனாக ராஜா சார் பேசுறது அவங்க எல்லாம் பேசுறதை கேட்பாங்க நான் அவருக்கு தெரியாமல் எப்போ போனாலும் இந்த கேமரா ஆன் பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டே உட்காந்துட்டே இருப்பேன் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் ராஜா சார் வந்து கீபோர்டில் உட்காந்து அந்த ஹார்மோனியம்ல உட்காந்து அந்த டியூன் எப்படி வருதுன்றதெல்லாம் இருக்குது எடுத்து வச்சிருக்கேன் நான் ஐ ஐ ஐ ரியலி என்ஜாய் த ப்ரிவிலேஜ் ஐ ஃபீல் இட்ஸ் அ ப்ரிவிலேஜ் எனக்கு அண்டு அவர் வந்து எனக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாரு இந்த சென்ஸ் பர்சனலாக அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு பேசுறதுக்கு நமக்கு பிடிச்சதை சொல்கிறதுக்கு அப்புறம் வந்து ராஜா சர்க்கிட்ட நான் பார்த்ததோட ஒரு விஷயம் என்னென்னா நம்ம ஒரு சாங் பண்ணுறோம் அந்த நேரம் நமக்கு அது கரெக்டாக இருக்குது அப்புறமா வந்து ப்ராசஸில் ஏதாவது மிஸ் ஆகும்போது சார் இல்லை சார் எனக்கு வேற வேற மாதிரி இருந்தாலும் ஓகே அதை விட்டு வேற பாட்டு பண்ணிக்கலாம் அவரோட ஒரே என்னன்னா இந்த படம் இந்த இந்த டைரக்டர் அவங்க விஷன் என்ன அதுக்கு நான் என்ன நான் எப்படி கான்ட்ரிபியூட் பண்ண போறேன் வாட் இஸ் மை

இந்த இந்த ஜேர்னியில் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது டியூன் ராஜா சார் பண்ணுற டியூன் நான் கேட்டிருக்கேன் அவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறாரு அந்த அந்த ஃபாஸ்டாக பண்ணுறதுன்றது ஒரு ஒரு பெரிய இது தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அது அது என்னவாக மாறுது இப்போ இந்த சாங் இப்போ கேட்கும்போது நமக்கு நம்ம நார்மலாக நோட்டீஸே பண்ண மாட்டோம் நம்ம நார்மலாக அதாவது மியூசிக்கலாக ட்ரெயின் ஆகாத ஆட்கள் நோட்டீஸே பண்ணாமல் விடக்கூடிய ரெண்டு ஒரு சின்ன சைம் எங்கேயோ கேட்குது ஒரு சின்னதாக ஒரு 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 பெல் சவுண்டு கேட்குது இதெல்லாம் வந்து அது எப்படி அந்த இடத்துல வைக்கிறாரு அந் அந்த சவுண்டு நமக்கு எப்படி கேக்குது இதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் தான் அவ்வளோ சாங் இருக்குது மற்ற மியூசிக் இருக்குது வாய்ஸ் இருக்குது அதுக்கு நடுவில் அந்த சாங் இந்த சவுண்ட் இந்த இடத்துல வச்சா கேட்கணுல்லாம் ஒரு ஒரு டிசைட் பண்ணி ஒன்று ஃபைனலாக ஒன்று கொடுக்குறாரு இல்லையா அந்த அதுதான் அந்த அந்த என்ன சொல்கிறது மியூசிக்கல் அந்த அந்த ஜீனியஸ் மியூசிக்கல் மைண்டு அதை பக்கத்தில் இருந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இதில் இந்த படத்தில் நாலு சாங்ஸு நாலுமே நாலு விதமான சாங்ஸ் ஸோ ஒரு இந்த இந்த ஜேர்னியில் இந்த ஜேர்னியில் எனக்கு ராஜா சரோட இருந்து அவரோட இன்ட்ராக்ட் பண்ண பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்றது என்னுடைய லைஃப்பில் பர்சனல் லைஃப்பில் என்னை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பெரிய கிஃப்டாக தான் நான் பார்க்குறேன் அதை என்னை எல்லா விதத்துலேயும் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி அது அண்டு ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் இப்போது எனக்கு வந்து இந்த படத்தில் பல இடங்களில் சொன்னாலும் திரும்ப சொல்கிறேன் எட்டு நாள் வாங்க அப்படின்னு ஷூட்டிங் கூப்பிட்டு போனேன் சேதுவை இந்த செகண்ட் பார்ட் அன்னைக்கு ஷூட்டிங் முடிக்கும் போது எவ்வளோ நாள் ஆச்சு ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் ரெண்டும் சேர்த்துன்னு கேட்டேன் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி செவன் டேஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதில் அதில் வந்து சேது எப்படியும் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டேஸாவது குறைஞ்சதுன்னு நடிச்சிருப்பார் அந்த பேஷன்ஸுக்கு அம் வெரி கிரேட்ஃபுல் தேங்க்யூ சூரி வந்து அதை அதிகமாக தான் நடிச்சிருப்பார் எல்லாருமே வந்து இப்போ ஷூட்டிங் இருக்கோ இல்லையோ இந்த படத்துக்கூடவே ட்ராவல் பண்ண நடிகர்கள் நிறைய பேர் அப்புறம் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் கேட்டால் சொல்லுவாங்க எங்கள் டீமில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து தோழர்னு கூப்பிட்டு பழகிற ஆட்கள் இன்றைக்கி வந்து எல்லாருமே எல்லோரையுமே தோழர்னு தான் கூப்பிட்றாங்க அவ்வளோ பெரிய ஒரு இங்கே ஒரு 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 ஃப்ரெட்டர்னிட்டி உருவாயிருக்கு இத்தனை இவ்வளோ நாள் நாங்கள் ஒர்க் பண்ணதில் அண்டு சேதுவுடைய கமிட்மெண்ட் அண்டு ஒரு ஒரு விஷயத்தை அவர் உள்வாங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறது இது எல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது ஏன்னா இந்த படத்தோட சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே விடுதலை தான் வாத்தியார் விடுதலை தான் எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு இன்னும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு இன்னும் கற்றுக் கொடுக்க போகுது ஸோ நான் இது இந்த படத்துக்காக நிறைய பேரோட பேசி படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாரோடையும் ஷேர் பண்ணும்போது எவ்வளவு அவங்க அதை உள்வாங்கிறாங்கன்றதை பொறுத்து தான் என்னோடய லேர்னிங் என்னவா இருக்குதுன்னு என்னால் தெரிஞ்சிக்க முடியுது ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து இந்த படம் எல்லாருக்கும் எல்லா எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு இன்னும் படம் ஃபைனல் ஸ்டேஜஸில் இருக்குது முடிக்கிறதுக்காக ஒர்க் இருக்கோம் அது முடிய முடியும் போது இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு இருந்திருப்போம்னு நான் நம்புகிறேன் அண்ட் இந்த மியூ மியூசிக் ஸ்டேஜ்ன்றதால எக்ஸ்ட்ராவாக ஒன்று என்ன சொல்ல விரும்புகிறேன்னா நான் வந்து இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் செஷன்ஸை பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் இருக்கேன் ராஜா சார் வந்து அதை எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் சீக்கிரம் வரேன் சார் ரீலே எடுத்துட்டு வரேன் சார் சீக்கிரம் வரேன் அண்ட் நம்பர் ஆஃப் டேஸ் கேட்கும்போதே வந்து தெரியும் எவ்வளோ சேலஞ்சிங்கானதுன்னு இரநூத்தி ஐம்பத்தி ஏழு நாள் ஷூட்டிங்கு அதுவும் கூட அன்னைக்கு கூட எப்படி முடிச்சேன்னா வேறு வழியில்லை அதனால் ஷூட் பண்றதை நிறுத்திக்கிறேன்னு தான் சொன்னேன்னே தவிர ஷூட்டிங்கை முடிக்கிறேன்னு சொல்லலை ஏன்னா முடியலை இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது பட் எனிவே இவ்வளவு இவ்வளோ நாள் எல்லாருக்கும் வெறும் டைம் மட்டும்தான் ப்ரொடியூசருக்கு டைமு பணம் இன்ட்ரெஸ்ட் எல்லாமும் சேர்ந்துருக்கு அதோடு சேர்ந்து அவரும் வந்து இந்த படத்தின் மூலமாக லேர்ன் பண்ணி அவர் பர்சனல் லைஃப்லையும் நிறைய லைஃப்லையும் நிறைய சேஞ்சஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இந்த படத்தோடவே தொடர்ந்து கூட இருக்கார் அண்டு லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் ஐ நீட் டு தேங்க் த ஃபேமிலி என்னோட பசங்க, பூந்தென்றல் கதிரவன் அண்ட் ஆர்த்தி அப்புறம் அம்மா அக்கா அவங்க ரெண்டு பேர் இங்கே இருக்காங்க அவங்களுக்கு அப்புறம் என்னுடைய ஆல் த ஃப்ரெண்ட்ஸ் again மை டீம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்க எல்லாம் ஆமா யாருமே பேசல வாரியரை பத்தி அவங்க இல்லாததால நம்ம யாரும் பேசவே இல்லை அவங்களும் வந்து அவங்களே அந்த மாதிரி தான் கூப்பிட்டேன் சும்மா ஒரு கெஸ்ட் ரோலு ஒரு மூணு நாள் வரீங்களா தான் கூப்பிட்டேன் ஓகே நாங்க மூணு சீன்னு சொன்னேன் நினைக்கிறேன் மூணு சீன்னு சொன்னேன் இப்போ ரெண்டு பாட்டு இருக்கு அவங்களுக்கு படத்துல படத்தில் வந்து ஷீ பிளேஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ரோல் அவங்களோட அசுரனுக்கு அப்புறம் அவங்களோட ஒர்க் பண்ணுறோம் இந்த இந்த த கமிட்மெண்ட் அகெயின் ஷீ பிரிங்ஸ் இன் அந்த ஒரு ஒரு கேரக்டருக்கு அவங்க கொடுக்குற லைஃப் அதுவும் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது இந்த ரோல் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு ஸ்பெஷலான ரோல் தான் அது ஒரு படம் நல்லா வர்றதுக்கு அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா என்னப்பா அது அவர் என்னுடைய நண்பர் அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு சினிமா சேஃப்டி கம்பெனின்னு ஏதோ ஒரு கம்பெனி வச்சிருக்காரு அவரு எங்களை எங்க படத்தில் வந்து இந்த காட்டில் ஷூட்டிங் பண்ணும்போதெல்லாம் அவங்க வந்து அந்த சேஃப்டிக்காக ஒர்க் பண்ணாங்க அந்த சேஃப்டிக்கு அதை பத்தி சொல்ல சொல்றாரு அவர் எனி ஒரு ஒரு படம் ஒரு டீசெண்டான படமாக மாறுறதுக்கு அந்த டீம் தான் காரணம் அண்டு அந்த டீமில் வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன் அசிஸ்டண்ட் டைரக்டர்ஸ் அசிஸ்டண்ட் கேமராமேன் அண்டு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அசிஸ்டண்ட் மேனேஜர்ஸ் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து அதில் இருக்கிறவங்க அவங்களுடைய கமிட்மெண்ட் தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணுது ஸோ நான் தான் யார் பேரும் சொல்லு சொல்லிட்டேன்டா ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா எல்லாரும் தானடா தேங்க்யூ